நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தி காவியான்ற மருமகள்கள் இருந்தாங்க. ஒரே வீட்டை சேர்ந்த மருமகள்கள்னாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவாங்க, ரொம்ப ஒத்துமையாவும் இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க மாமியார் கௌசல்யாக்கு சுத்தமா பிடிக்காது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வராதான்னு எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எப்பதான் இவங்களுக்குள்ள சண்டை வரும்னுட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு மருமக கிட்டயும், என்னம்மா கீர்த்தி காவ்யா ரெண்டு பேரும் உங்க இஷ்டப்படி சமைக்கிறீங்க போல இருக்கு. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்கீங்க? எல்லாம் இந்த வீட்ல உங்க இஷ்டம்தான். நான் பெரியவளா இல்ல நீங்க பெரியவளான்னுட்டு ஒன்னும் புரியல எனக்கு. அத்தக்காரி இருக்காளே, அவகிட்ட எல்லாத்தையும் கேட்டு செய்வோம் அப்படின்றத கொஞ்சம் கூட உங்களுக்கு தோணவே தோணாதா? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டப்படி பேசிக்கிறீங்க, உங்களுக்குள்ளே முடிவெடுத்துக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே அதை செய்யவும் செஞ்சுக்கிறீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தெரியாது? உங்க வீட்டுல இப்படிதான் உங்களை வளர்த்து விட்டுருக்காங்களா? மாமியாருக்கு மரியாதை கொடுக்க சொல்லி சொல்லி தரல உங்களுக்குலாம். அப்ப என்கிட்ட வந்து கேட்டுட்டு தானே எல்லாமே பண்ணணும். ஆ, என்ன உங்க இஷ்டமா இல்ல ஏன் இஷ்டமா இந்த வீட்டுல இருக்கிறது? கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கம்மா பெரியவங்க கிட்ட. நான் என்ன சொல்றேனோ அதுக்கப்புறம் நீங்க அதை தான் செய்யணும். நான் சொல்லாததெல்லாம் செய்யணும்னுட்டு நினைக்காதீங்க. என்கிட்ட எதுவா இருந்தாலும் கேட்டுக்கிட்டு பர்மிஷன் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பண்ணுங்க. ஐயோ அத்தை, அப்படிலாம் எதுவுமே இல்லத்த. நீங்க சொல்றதை தானே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடாதீங்க, கீழே உட்காந்து சாப்பிட்டாதான் ஜீரணமாகும்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் செஞ்சோம். இப்ப திடீர்னு டைனிங் டேபிள்ல உட்காந்து ஏன் சாப்பிடலன்னு கேட்டா எப்படி த? அதே மாதிரி நீங்க என்ன காய்கறி வாங்கிட்டு வரீங்களோ அதை தானே அத்தை நாங்க சமைக்கிறோம். நீங்க கொண்டு வர்றது தான் நாங்களும் சமைக்கிறோம். நாங்க என்ன மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கோமா என்ன? நீங்க தான் செலவை பார்த்து நீங்க தான் வாங்கிட்டு வரீங்க. இதுல எதை கூட்டு பண்ணணும், எதை பொரியல் பண்ணணும்னுட்டு எதை குழம்பு வைக்கணும்னு பார்த்து பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கோம் த. நீங்க சொல்றது தானே த செஞ்சுட்டு இருக்கோம். இதில் நாங்கள் எங்கே செய்கிறோம் சொல்லுங்க? இப்போ நாங்கள் கீழே உட்காராம மேலே உட்காரணும் நீங்க பண்றோம். என்னங்க த நீங்க இப்படி இருந்தா அப்படி இருன்றீங்க, அப்படி இருந்தா இப்படி இருன்றீங்க. முதல்ல நீங்க தான் மேலே உட்கார சொன்னீங்க, கீழே உட்கார சொன்னீங்க. இப்ப ஹாயா கீழே உட்காந்தா இதுக்கும் குத்து சொல்றீங்க. என்ன கூட கூட என்கிட்டயே வாயாடுற நீனு? கொஞ்சம் நான் செய்யற மாதிரி நான் சொல்ற மாதிரி செய்யினா ரொம்ப தான் வாயாடுற. ஆ, ரொம்ப வாயாடுற நீ. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றத பார்த்து எங்க சண்டை பெருசாயிடுமோன்னுட்டு கீர்த்தி நடுவுல போந்து, அத்தை அத்தை இருங்கத்த, அவளுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் என்னென்னவோ பெனாத்திக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா அவ சரியாயிடுவா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உள்ள தூங்கி ஓய்விடுங்கத்த, போங்க அப்படின்னு கீர்த்தி சொன்னோன்ன கௌசல்யா அவங்க ரூம்க்கு போயிட்டாங்க.
அக்கா, எதுக்குக்கா என்ன அத்தை முன்னாடி அப்படி சொல்லிட்டீங்க? சொன்னா என்ன தப்பு இருக்கு? அவங்க கிட்ட வாயாடினா என்ன தப்பு? இந்த வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரகத்துல இருக்காங்க. காஃபி போட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு டீ போட்டு கொடுக்கணும், நேரத்துக்கு வர மாட்டாங்க. நமக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களுக்காகவே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. போதாபதிக்கு வீட்டுக்கு வந்தவங்க கை கால் அலம்பிட்டு வராங்களா? அதுவும் கிடையாது. அப்படியே வந்து சோஃபால உட்கார வேண்டியது, ஃபோன் எடுத்து நொய் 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 நொயின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியது. நம்ம கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுல ஃபோனே கதின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லை காவ்யா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மேலே தான் போய் சாப்பிட்றாங்க. டைனிங் டேபிள் மேலே இல்லை, வீட்டுக்கு மேல் ஃப்ளோரில் இல்லை மாடியில். இப்போ அதுவே அவங்களுக்கு பழகிடுச்சு. யாரும் கீழே வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறதே கிடையாது. ஐயோ அக்கா, ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க? நீங்கள் இப்படி இருக்கிறதுனால தான் எல்லாரும் மாறாம அப்படியே நம்மளை ஏறி மிதிக்கிறாங்க. இவ்வளோ நல்லவங்களா இருந்தா என்னதான் பண்றது சொல்லுங்க? இவங்களா சொன்ன பேச்சு கேட்கறதே இல்லை. மழையே இருந்தாலும் மேலே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. யாராவது தண்ணி ஒரு பக்கம் போகும்போது ஹாயா உட்காந்து சாப்பிடுவாங்களா? ஆனா இந்த வீட்டில் எல்லாம் தலைகீழ தான் நடக்கும். நம்ம சொல்றத யார் இந்த வீட்டில் கேட்குறாங்க சொல்லுங்க? அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்கணும். சரி விடு காவ்யா, இப்போ இவங்களை பற்றி புலம்பி நமக்கு என்ன ஆக போகுது? சொல்கிற வேலையை பேசாம செஞ்சிருவோம். இல்லைன்னா அதுக்கும் நம்ம தான் திட்டு வாங்குவோம். இந்த ரெண்டு மருமகளும் ஹாயா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மாமியார் கௌசல்யா எப்படியாவது இந்த ரெண்டு மருமகளையும் பிரிச்சு வேற வேற திசையில போக வைக்கணும்னுட்டு ஏற்பாடு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. இவங்களுக்குள்ள சண்டையே வராதா என்ன? இது சரியில்லை. ரெண்டு பேருக்கும் ஏதாவது சண்டை மூட்டி விட்டு வேற வேற திசையில போக வச்சாதான் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். முதல்ல ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னு கௌசல்யா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ராகேஷும் ராஜேஷும் வீட்டுக்கு வந்தாங்க.
அண்ண பாத்தீங்களா எவ்வளவு ஜோரா வெளிய மழை பெய்யுதுன்னுட்டு. ஆஹா, இந்த மழையில மேல மாடியில உட்காந்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். மழை பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாதான் நிம்மதி. ஞாபகம் இருக்கானே, சின்ன வயசுல நான் சாப்பிடும் போது என் தட்டுல மழை தண்ணி வந்துருச்சு. அப்படியே அந்த தட்டு மழை தண்ணியில அப்படியே மிதந்துட்டு போச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இந்த சின்ன வயசு ஞாபகம்? ஆண்டா தம்பி, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நான் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதானே நீ இந்த மாதிரி தட்டை தண்ணியில மிதக்க விட்ட. நல்ல ஞாபகம் இருக்குடா.
மாமா, நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆமா, மழையில ஏன் அவ்வளோ சில்லுன்னுலாம் டீ குடிக்கிறீங்க? அழகா இங்க சோஃபால உட்காந்து ஹாயா ரிலாக்ஸ்டா சுடு சுடான டீ குடிக்கலாம்ல.
அந்த த்ரில் எல்லாம் உனக்கு தெரியாது காவ்யா. மழையில நின்னு அழகா டீ குடிக்கிற சுகமே சுகம்தான்.
உங்களுக்கு த்ரில்லிங்கா சுகமாக தான் இருக்கும் மாமா. ஏன்னா வேலை செய்யறது நாங்கள் தானே. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மாடியில் வச்சு நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்து மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கீழே வைக்கணும். எங்களுக்கு தான் வேலை.
என்ன காவியா, இப்ப நீ என்ன சொல்ல வர?
ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா த்ரில்லிங்காக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்கன்றது தான் சொன்னேன்.
கீர்த்தி, கொஞ்சம் சீக்கிரமா டீ எடுத்துட்டு வரியா? நம்ம மாடிக்கு போய் ரெண்டு பேரும் டீ குடிக்கலாம், ஒன்னா குடிக்கலாம்.
ஆ சரிங்க. அக்கா, தினமும் மாமா இப்படி சொன்னோன்னே நீ அப்படியே சரிங்கன்னு உருகிடுற. இதெல்லாம் நம்பாதக்கா. குடும்பமா எல்லாரும் சேர்ந்து மாடிக்கு போய் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கௌசல்யா அங்க போய், ராஜேஷ், நீயும் கீர்த்தியும் இனிமேல் தனியா இருங்க. ராகேஷும் காவ்யாவும் இனிமேல் தனியா இருப்பாங்க. தனித்தனி சமையல் தான் இனிமேல்ட்டுக்கு. நானும் உங்க அப்பாவும் 15 நாள் இவனோட வீட்லயும் 15 நாள் அவனோட வீட்லயும் இருப்போம். என்னப்பா?
என்னம்மா ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? எதுக்கு இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
அது எதுக்கு இப்படி ஒரு முடிவுனா, நீ சம்பாதிக்கிறத நீ சேர்த்து வச்சுக்கோ, ராகேஷ் சம்பாதிக்கிறத ராகேஷ் சேர்த்து வச்சுப்பான். இப்பவே இதெல்லாம் தனித்தனியா இருந்தா தானே எதிர்காலத்துல உங்களுக்குள்ள எந்த ஒரு மனஸ்தாபமும் வராது. நாளாக நாளாக ரெண்டு பேரோட சம்பளமும் வேற வேற ஆகும். இவன் என்னை விட அதிகமா சம்பாதிக்கிறானே, அவன் என்னை விட அதிகமா கம்மியா சம்பாதிக்கிறானேன்னு யாருக்கிட்டையும் வரக்கூடாது. உங்க மனைவிகளுக்குள்ளேயும் எந்த பாகுபாடும் வரக்கூடாது. அதனால இன்னிலேருந்து எல்லாம் தனித்தனிதான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. அக்கா, எனக்கு என்னவோ நம்ம அத்தை வேணும்னே நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுற மாதிரி தோணுதுக்கா. இந்த அத்தைக்கு ரொம்ப நாளாவே நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறது, ஒத்துமையா இருக்கிறது எதுவுமே பிடிக்கலன்னுட்டு நினைக்கிறேன். இதை போய் நம்மளோட கணவர்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்க நமக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க? எல்லாம் அவங்க அம்மாக்கு தான் ஜிஞ்சக் கடிப்பாங்க. ஏதாவது பண்ணி அத்தைக்கு புத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்ச ரெண்டு மருமகளும் சேர்ந்து கீழே வந்து மாமியார் கிட்ட இப்படி சொன்னாங்க. அத்தை, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது நாங்க இனிமேல் தனித்தனியா இருக்கணும் தானே. இந்த வீடு எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லத்த. நானும் உங்க பையன் கிட்ட சொல்லி ஓஞ்சு போயிட்டேன். நல்ல வேளை இப்ப நீங்களே ஒரு ஐடியா கொடுத்துட்டீங்களா? நானும் அவரும் தூரமா இருக்க ஒரு வீட்டுக்கு போய்க்கிறோம். அப்புறம் வீட்டு செலவுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அத்தை. அத்தை, அக்கா கூட மாமாவோட வேற வீட்டுக்கு போய்க்கிறாங்களாம், பெரிய வீடா பாத்துக்கிட்டு. நீங்களும் மாமாவும் இங்க இருங்க. ஏதாவது ஹெல்ப்னா கூப்பிடுங்க, வரோம். அப்புறமா நீங்க தான் இனிமேல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தனியா எல்லாத்தையும் சமாளிச்சுக்கணும். ஏன்னா நாங்க இங்க இருக்க மாட்டோம் இல்லையா? அதனால நீங்களே உங்களை பார்த்துக்க கத்துக்கங்க. நாங்க பாட்டுக்கு எங்க கணவரோட சந்தோஷமா வாழறோம். பணம் ஏதாவது தேவைப்பட்டா கேளுங்க அத்தை. நான் சொல்றது தெளிவா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு காமியா சொன்னதோ கௌசல்யா மனசுக்குள்ள, ஐயோ எனக்கு மேல இருக்காளே இவ, என்னையே இந்த வீட்டு வேலைக்காரியா மாத்திடுவா போல இருக்கு இவ. பேசாம என்ன பண்றது, இவளை இங்கேயே இருக்க சொல்ல வேண்டியதா. இவளுங்க வேலை பாக்குற மாதிரி நம்மளால முடியாது. நமக்கும் வயசாகுது. ரெண்டு மருமகளும் ஒத்துமையா இங்கேயே இருக்கட்டும். நாம ஒண்ணு பிளான் பண்ணா இது ஒண்ணு பிளான் பண்ணுதுங்க. ச்சே, பேசாம ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா இங்கேயே சந்தோஷமா இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கௌசல்யா, ஐயோ மருமகள்களா, நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்கன்னு டெஸ்ட் பண்ணேன். ரெண்டு பேரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி கௌசல்யா சமாளிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்க்கணுன்ற நினைப்பே அவங்களுக்கு வரல. ரெண்டு மகன்கள் மருமகள்கள். பெரிய பையன் கிரண், மருமக பேரு சாந்தி. சின்ன பையன் சுரேஷ், மருமக பேரு சுரேகா. எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்ல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த வீட்ல இருக்க எல்லாருக்கும் டிவி பைத்தியம். ஆனா அந்த வீட்ல இருந்தது என்னவோ ஒரே ஒரு டிவி தான். ஒரு நாளைக்கு சுரேகாவும் சாந்தியும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, சுரேகா நான் சீரியல் பார்க்கணும், சாந்தி நான் படம் தான் பார்ப்பேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா அவங்களோட கணவர்கள் அங்க வந்து,
அண்ணன் அங்க பாத்தீங்களா, இவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துல நம்ம ரிமோட்டை எடுத்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும் அண்ணன். ஹாஹா, கிரிக்கெட் மேட்ச்னோனே சந்தோஷம் அதிகமாகுது. இதான் நல்ல சந்தர்ப்பம், எடுத்துடலானே. ஆமாண்டா, இவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற நேரமா பார்த்து ரிமோட்டை புடுங்கினாதான் நம்ம ஹாயா உட்காந்து மேட்ச் பார்க்க முடியும். இல்லைன்னா இவளுங்க டிவி ரிமோட்டையே தர மாட்டாங்க, நம்மளும் மேட்ச் பார்க்க முடியாதுடா. சீக்கிரம் போ.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் சுரேகா சாந்தி கிட்ட போய்,
என்ன சுரேகா இதெல்லாம், ரெண்டு பேரும் இப்படியா சத்தமா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? ஒரு டிவி ரிமோட்காக இப்படி ஒரு சண்டையா? நாங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாதா? உங்களால எங்க ரெண்டு பேரால வேலை செய்ய முடியல. எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கு தெரியுமா? முதல்ல ரெண்டு பேரும் கிச்சன்ல போய் வேலை பாருங்க. டிவி ரிமோட்டை இங்க கொடுங்க. முதல்ல டிவி பாக்காதீங்க, வேலையை செய்யுங்க போங்க.
என்னவோ நான் மட்டும்தான் சண்டை போடுற மாதிரி கோச்சுக்கிறீங்க. அக்காவும் தான் எனக்கு பிடிச்ச சீரியலை நான் பார்க்கலான்னு சொன்னா அவங்களுக்கு பிடிச்ச சீரியலை தான் பார்க்கணுன்றாங்க. அங்கேயும் கொஞ்சம் சொல்லுங்க.
சாந்தி, என்ன இதெல்லாம்? சுரேகா உன்னை விட சின்ன பொண்ணு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக கூடாது. அவளுக்கு பிடிச்சத பார்த்துட்டு தான் போகட்டுமே. நீ என்ன சின்ன பசங்க மாதிரி அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
ஆஹா, ஏங்க அவ சொல்றத கேப்பீங்களா? நான் பெரியவ, அப்ப இவ தானே சின்னவ, இவ தான் விட்டு கொடுத்துட்டு போகணும். எப்பயும் அவ பண்ணணும்னு நினைக்கிறதே பண்ணா எப்படி? எனக்கும் டிவி பார்க்கணும்னு ஆசையெல்லாம் இருக்கு. அப்போ எனக்கு பிடிச்சது தான் நான் பார்க்க முடியும். எப்ப பார்த்தாலும் எனக்கே அட்வைஸ் பண்றீங்க. கொஞ்சம் சுரேகாக்கும் அட்வைஸ் பண்ணுங்க சுரேஷ். உங்க மாமா என்னதான் திட்டுறாரு பாருங்க. அவளையும் விட்டு கொடுத்து நடந்துக்க சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிக்கிட்டு. நானும் மனுஷி தானே, எனக்கு பிடிச்சத பார்க்க தேவையில்ல.
சாந்தி, இப்ப நீ என்ன என்ன பண்ண சொல்ற? நீதான் இந்த வீட்டு பெரிய மருமக, நீதான் எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போகணும். என் குடும்பம்னா இப்படிதானே இருக்கும், விட்டு கொடுத்துதான் போகணும். உன்னை பார்த்துதான் எல்லாரும் கத்துக்கணும் எப்படி நடத்தணும்னு.
கிரண் எவ்வளவோ சொல்லியும் சாந்தியும் சுரேகாவும் காம்ப்ரமைஸே ஆகல. அந்த ரிமோட்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
முதல்ல அந்த ரிமோட்டை எங்க கிட்ட கொடுங்க. இவ்ளோ தூரம் ரெண்டு பேரும் சொல்றோம், ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேங்கிறீங்க. அதனால இன்னைக்கு சீரியலும் கிடையாது, சினிமாவும் கிடையாது.
பாவம் சுரேகாவும் சாந்தியும் ரொம்ப சோகமா கிச்சனுக்குள்ள போய் வேலை செய்ய போனாங்க. அப்ப கிரண் சுரேஷ் கிட்ட,
கிரண், நல்லா பண்ணடா நீனு. நம்ம நினைச்சத சாதிச்சிட்டோம். இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கணும். பின்ன என்ன பண்ண சொல்ற? நம்மள எவ்வளோ நாள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்க விடாம பண்ணாலுங்க. இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமா? அப்பப்பா, இன்னைக்கு நல்லா ஹாயா உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் கிரிக்கெட் மேட்ச நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கணும். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம் இல்லன்னு? டேய் தம்பி, நம்ம இப்ப டிவி ஆன் பண்ணா அந்த சவுண்டுக்கு ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் ரிமோட்டை கேட்பாளுங்களோ என்னவோ. வந்தா வந்துட்டு போட்டோன்னு. ஆனா ரிமோட் என் கையில நான் ஒளிச்சு வச்சுப்பேன்ல. என் கையில இருந்தும் நான் ஒளிச்சு வைக்கிறதுல இருந்தும் ரெண்டு பேராலும் ரிமோட்டை புடுங்கவே முடியாது. அப்புறம் என்னென்ன எடுக்கவே முடியாது.
அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு டிவி ஆன் பண்ணி கிரிக்கெட் மேட்சை நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட டிவி சத்தம் கேட்டு சுரேகாவும் சாந்தியும் அவங்க வந்து இவங்க மேட்ச் பார்க்கறத பார்த்து டென்ஷன் ஆனாங்க. அவங்க பேசினதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. பாத்தியா சுரேகா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டு ரிமோட்டை பிடுங்கி இவங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. ஆமாக்கா, நம்ம கிட்ட நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ரிமோட்டை பிடுங்கி எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க பாருங்க கிரிக்கெட் மேட்சை. இவங்கள என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும். அங்க நமக்கு பிடிச்சத டிவியில போட்டு பார்க்கலாம். ரிமோட்டை நம்ம பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டா அவங்க பிடுங்கிக்கவே முடியாது பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஷோவை பார்க்குற மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு ஷோவை ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நல்லா காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. அடுத்த நாள் சூரியகுமாரி அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. ஆமாடி சுரேகா, சாந்தி, இங்க வாங்கம்மா. நான் கொஞ்ச நாள் என் பொண்ணு வீட்டில் போய் தங்கிட்டு வரலான்னு இருக்கேன். அதனால நான் இல்லாத நேரத்தில் வீடை நீங்கள் தான் பார்த்துக்கணும். வீட்டு வேலை, சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்து பார்த்து பண்ணணும். புரிஞ்சுதா? அதுக்கு சுரேகாவும் சாந்தியும், அத்தை நீங்கள் சந்தோஷமா போயிட்டு வாங்க அத்தை, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களை பற்றி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சாந்தி சொன்னா. சூரியகுமாரி பேக் எடுத்து ஊருக்கு கிளம்புனாங்க. சுரேகா, அத்தை வேற ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து துணி துவைக்கிற வேலையும் சமைக்கிற வேலையும் தான் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹாயா டிவி பார்க்கலாம், ஒரே படம் பார்க்கலாம். RRR படம் வருதாமே, அதை பார்க்கலாம். அப்படியாக்கா, நான் ரொம்ப நாளா அந்த படம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒன்னா பார்க்கலாம். சரி, சீக்கிரமா சமையல் முடிச்சுட்டு வந்துடலாமா அப்படின்னு ரெண்டு மருமகளும் கிச்சனுக்குள்ள போனாங்க. சுரேகா காய்கறி எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம், ஏ சுரேகா, சீக்கிரமா போய் டிவியை ஆன் பண்ணணும், RRR படம் போடுற நேரம் வந்துருச்சு. ஆஹா, அப்புறமா வந்து சமையலை கண்டினியூ பண்ணிக்கலாம், டிவி ஆன் பண்ண. ரெண்டு பேரும் டிவி ஆன் பண்ணாங்க. RRR மூவியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டவ்ல அப்படி அப்படியே எல்லாமே இருந்தது. அப்புறமா அந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த படத்துல வர நாட்டு நாட்டு பாட்டுக்கு நல்லா என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாம கூடவே சேர்ந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதனால ஸ்டவ்ல வச்சிருந்த காய்கறி சமையல் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அது கருகி போய் தீஞ்சு வாசனை எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சுது. என்னக்கா ஏதோ கருகிற வாசனை வருதே?
எனக்கு அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வரலையே. சரி விடு, நீயும் ஜாலியாக டான்ஸ் ஆடு, அத்தையும் வீட்டில் இல்லை, நமக்கு கொண்டாட்டம் தான், ஏன்னா நம்மள யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஸ்டவ்ல இருக்கிறத மறந்துட்டு நாட்டு நாட்டு பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், கருகி போய் தீஞ்சு போய் ஸ்மெல் எல்லாம் பயங்கர வந்து புகையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சு. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் அதெல்லாம் தெரியல, பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஆஃபீஸ்ல இருந்து சுரேஷும் கிரணும் வந்தாங்க. அவங்களுக்கு கூட கிச்சன்ல கருகிற வாசனை வந்தது. கிச்சனுக்குள்ள போய் பார்த்தா அங்க எல்லாம் அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஹாலுக்கு வந்தாங்க. அவங்க வந்தது கூட தெரியாம டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி இவங்களை என்ன பண்றதுன்னுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தபோது அப்பதான் ரெண்டு பேரும் வந்ததா இவங்க பாக்குறாங்க. என்னங்க ஆஃபீஸ்ல இருந்து எப்பங்க வந்தீங்க? சரி சரி, கை காலெல்லாம் ரெண்டு பேரும் அலம்பிட்டு வாங்க, நான் உங்களுக்கு நல்லா சமைச்சிருக்கேன் அப்படின்னுட்டு ரெண்டு பேர்கிட்ட கேட்டோன்னே சுரேஷும் கிரணும் இவங்களுக்கு நல்ல பாடத்தை சொல்லி தரணும்னு எதுவும் தெரியாத மாதிரி உட்காந்தாங்க. சாந்தியும் சுரேகாவும் கிச்சனுக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க எல்லாம் கருகி இருந்ததா தீஞ்சிருந்ததா பார்த்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் இப்ப என்னக்கா பண்றது அப்படி யோசிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் கிச்சன்லயே இருந்தாங்க.
என்ன சாந்தி, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்னு பயங்கரமா பசிக்குது. அப்பப்பா, நீ சொன்னதுல இருந்து பசி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. சீக்கிரம் கொண்டு வா சாந்தி, பசிக்குதுன்னு சொல்றல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல? சமைச்செல்லாம் முடிச்சுட்டே நீங்க இன்னுமா முடிக்கல?
என்னங்க அது அது வந்து
என்ன அது இதுன்னு எடுத்துட்டு வா.
சாந்தி பயந்துக்கிட்டே அந்த தீஞ்சு போன சமையல் எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சா. அதை பார்த்தா கிரணும் சுரேஷும் அவகிட்ட,
என்ன இது கருப்பு கலர்ல இருக்கு, இது என்ன டிஷ் இது?
சாந்தியும் சுரேகாவும் கொஞ்சம் பதட்டமாகி, அது என்னங்க நாங்க நல்லா தான் சமைச்சோம், இது எப்படி தீஞ்சு போச்சுன்னு தெரியலங்க
எப்படி தீஞ்சுதுன்னு தெரிஞ்சுக்க அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இந்த லோகத்துல இருக்கணும். சினிமா பைத்தியங்களா இருக்கீங்க. சினிமால அப்படியே மூழ்கிடுவீங்களா? சினிமாவை பாக்குறதே சரிதான், அதுக்காக அடுப்பு மேல வச்சிருந்த சமையல கூட மறந்துட்டா சினிமா பாப்பீங்க? இப்படிப்பட்டவங்கள நான் பார்த்ததே இல்ல. எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. ரெண்டு பேரும் அர்ஜென்ட்டா சமைச்சு எங்களுக்கு எல்லாத்தையும் போடணும்.
அப்படின்னுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க கிரணும் சுரேஷும். அப்புறம் மறுபடியும் போய் சமைச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் பரிமாறினாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. இவங்க டிவி பைத்தியம் என்னவோ சரியான மாதிரியே தெரியல. ஒரு நாளைக்கு சுரேகாவும் சாந்தியும் டிவி பார்க்கலான்னு ஆன் பண்ணும்போது கிரணும் சுரேஷும் கூட வந்து உட்காந்தாங்க. நாலு பேரும் டிவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் சுரேகாவும் சாந்தியும் சமைச்சதை கொண்டு வந்து சாப்பிடலான்னு பரிமாறின போது பிளேட்டே எடுக்காம தரையிலே பரிமாறிட்டாங்க. அது கூட தெரியாம அந்த தரையில பரிமாறினதையே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு முழுகிருந்தாங்க டிவியில. அப்பதான் ஊருக்கு போயிருந்த சூரியகுமாரி வீட்டுக்கு திரும்பியிருந்தாங்க. இவங்க தரையில இருக்கிறத சாப்பிடுறத பார்த்து ஷாக் ஆகி கதவை கிட்டேயே நின்னுட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட டிவி பைத்தியங்களா இருக்காங்களேன்னு ரொம்ப அதிர்ச்சியாகி அவங்கள ரெண்டு கத்து கத்துனாங்க சூரியகுமாரி. சாந்தி, சுரேகா, சுரேஷ், கிரண், என்ன இதெல்லாம்? தரையில இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இப்படி தட்டுல கூட வச்சு பரிமாறியா சாப்பிட மாட்டீங்க? நான் இல்லாத நாள் முழுக்க இப்படி டிவியில முழுகி போய் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா எல்லாரும்? டிவி பைத்தியங்களா இருக்கீங்களே.
அப்படின்னு சூரியகுமாரி திட்டினோன்னு எல்லாரும் அதிர்ச்சியாகி எந்திரிச்சு நின்னாங்க. அப்பதான் நடக்கிறதே பார்த்தாங்க. ஆ, இந்த டிவி இருந்தா தானே எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த டிவியை எடுக்கிறேனா இல்லையா பாருங்க அப்படின்னு சூரியகுமாரி டிவி எடுத்துட்டு போய் வெளியே கடையில வித்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் சேர்ந்து டிவி பார்க்காம அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.